அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
திருவள்ளுவர் கூறுகின்ற ஆதி பகவன் யார் என்றால், வேதவியாசர் எழுதிய சமஸ்கிருத சிவமகா புராணத்தில் வருகின்ற முருகப்பெருமானின் தந்தையரான சிவபெருமான் ஆவார். இதைதான் வள்ளலார் சைவ சமயத்தை பின்பற்றிய போது எழுதிய பாடலில் கூறியுள்ளார்.
நான் பாட்டுக்கு தான்டா சிவனேன்னு உட்கார்ந்திருக்கேன். என்னைய கூட்டிட்டு
மாட்டிக்கொண்டார், மாட்டிக்கொண்டார். சிவனே என்று சொல்லி நான் ஒரு ஹிந்து என்பதை குறிப்பிட்டு விட்டார்.
திருக்குறளில் சமஸ்கிருத புராணக்கட்டு கதைகளில் வருகின்ற இந்திரன் கதாபாத்திரம் பற்றியும் விஷ்ணுவின் மனைவியாக கூறப்படும் லட்சுமி கதாபாத்திரம் பற்றியும் இடம்பெற்றுள்ளது.
இந்த உலகத்திற்கே பொதுமறையாம் திருக்குறளை கொடுத்த எமக்கு இந்த நிலை.
உலகப் பொதுமறையான திருக்குறள் போன்ற நூல்களாலும் இயற்கை உண்மை கடவுளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி அறிய முடியவில்லை என்று வள்ளலார் கூறுகிறார்.
பொதுமறை முடிகளும் புகலவை முடிகளும் இது எனக்கரிதா என்பனி தத்தே.